DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்று ஒற்றை கண்ணியின் மகன் என்ற ஒரு கதையை உங்களுடைய சிந்தனைக்காக பகிர்ந்து கொள்கின்றேன். ஆதி திடீரென நித்திரையிலிருந்து கண் விழித்து எழும்புகின்றான். எழும்பி பார்த்தபோது அருகிலே தனது மனைவியும் மகனும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தன்னுடைய மகனுடைய முகத்தை உற்று நோக்கி பார்க்கின்றார். பார்த்தவன் தன்னுடைய தாயை பற்றி யோசிக்கின்றான். இந்த அம்மா என்னை சின்ன வயதிலே இவ்வாறு தான் வளர்த்திருந்திருப்பார். ஆனால் நான் பிற்காலத்திலே அம்மாவினுடைய மனம் நோக நடந்து விட்டேன் என்று எத்தனையோ வருடங்களாக நான் அம்மாவுடன் பேசாமல் இருக்கின்றேன். அம்மா என்ன குற்றம் செய்தால் நான் அவ்வாறு பேசாமல் இருப்பதற்கென்றும் தான் அந்த சிறு வயது தொடக்கம் நடந்த நிகழ்வுகளை மீட்டி கொண்டிருந்தான். சிறு வயதிலே தன்னை எல்லோரும் பாடசாலைக்கு சென்ற காலத்திலே ஒற்றை கண்ணியின் மகன், ஒற்றை கண்ணியின் மகன் என்று நண்பர்கள் எல்லோரும் தன்னை பகுடி செய்வார்கள். அது ஆரம்ப கல்வி வரை அது அவருக்கு பெருசாக தனக்கு அது மன வருத்தத்தை தரவில்லை. ஆனாலும் அந்த இடைநிலை கல்விக்கு வந்த போது தான் கல்வியிலே கெட்டிக்காரனாக இருந்த நேரத்தில் கூட அங்கே அந்த நண்பர்கள் அங்க ஒற்றை கண்ணியின் மகன் வருகின்றான் என்று சொல்லும் போது தனக்கு ஒரு தாழ்வு சிக்கல், தனக்கு ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டதாகவும், அந்த மன அழுத்தத்தினால் ஒரு நாள் அந்த அம்மாவை பார்த்து நான் ஒற்றை கண்ணி உன்னாலதான் எல்லாம் பிரச்சனை எனக்கு என்று சொல்லி கூறியதாகவும், அம்மா எதுவுமே சொல்லாமல் வளமை போல் தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் காட்டி வந்தார் எனவும், ஆகவே அவருக்கு இந்த பல்கலைக்கழகம் கிடைத்த போது பல்கலைக்கழக வாழ்க்கையிலே தன்னை அம்மாவை விட்டு நான் தூர போனால் காணும், அந்த ஒற்றை கண்ணியின் மகன் அந்த பெயர் எனக்கு கிடைக்காமல் போனால் காணும் என்று சொல்லி நிம்மதி பெருமூச்சோட தான் அங்கு சென்றதாகவும், சென்ற பின் அங்கே தான் தன்னுடைய பல்கலைக்கழகம் முடிக்கும் வரை தொடர்ந்து தாயார் காசு அனுப்பி கொண்டிருக்கின்றார் இருந்ததாகவும், பேருந்து தனக்கு விரும்பிய ஒரு பெண்ணை தான் மனம் முடித்து இன்று தனது பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் தான் நிம்மதியாக இருக்கின்றேன். ஆனால் இவ்வளவு காலமும் என்னை ஆளாக்கி என்னுடைய தாயை நான் மறந்து விட்டேனே என்று சொல்லி மனம் வருந்தியவராக விடியெழுந்து மனைவியிடம் சொல்கின்றார், நாங்கள் கிராமத்துக்கு போய் ஒரு கால் அம்மாவை பார்ப்போம் என்று. உண்மையிலேயே அந்த ஆதியினுடைய மனைவி மிகவும் அன்பானவள், நல்லவள். உடனேயே ஓம் நாங்கள் செல்வோம் என்று சொன்னவுடன் மூவருமாக அவர்களுடைய காரிலே அவருடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அங்கு கிராமம் முந்தி போலில்லை. இவர்கள் சென்ற போது ஒரு நகரத்தினுடைய சாயலை அந்த கிராமத்திலே அவர்கள் காண்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய வீடு மட்டும் பெரிய மாற்றம் இல்லாமல் ஒற்றை கண்ணி என்ற ஒரு பெயர் பலகை மாட்டப்பட்டு இருக்கின்றது. வாசலில் போய் நின்று முதல் முறையாக எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக அம்மா அம்மான்னு சொல்லி கூப்பிடுகின்றான் ஆதி. ஆனா அங்க அம்மாவினுடைய குரல் வரவில்லை. பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்னென்று கேட்கின்றார். அம்மா இல்லையா என்று சொல்ல அவர் ஒரு ஏளனமாக சிரித்து கொண்டு சொல்கின்றார், ஒற்றை கண்ணி போய் ஒரு வருடத்துக்கு மேலாகி விட்டது, உனக்கு தெரியாதா என்று சொல்கின்றார். சொல்லி போட்டு போய் தனது வீட்டிலே இருந்து அந்த திறப்பை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கின்றார். இவர்கள் வீட்டுக்குள் போனதும் ஆதிக்கு அடக்க முடியாத கவலை, கண்ணீர் வருகின்றது. ஆனால் எதுவுமே வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அந்த தாயினுடைய அலுமாரியை பார்க்கின்றார். அந்த அலுமாரிக்குள்ளே வீட்டு பத்திரம், கொஞ்சம் நகைகள், காசு எல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அத்துடன் ஒரு கடிதமும் காணப்பட்டது. அந்த கடிதத்திலே எழுதப்பட்டிருந்தது, அன்பு மகன் ஆதிக்கு, நீ அன்பு மகன் என்று சொல்வதை கூட சில வேளை விரும்ப மாட்டாய், உனது அம்மா எழுதி கொள்வது, இப்படி நீ அங்கேயாவது இருந்தாலும் நீ நலமாக இருக்க வேண்டும் என்றதுதான் இந்த அம்மாவினுடைய ஆசை. ஆகவே நீ என்னை எவ்வளவு புறக்கணித்தாலும் நான் ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. ஏனென்றால் நீ எங்கிருந்தாலும் நல்லாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பேரவா. நீ நெடுக எல்லோருமே என்னை ஒற்றை கண்ணி ஒற்றை கண்ணி என்று சொன்னார்கள். நீ கூட ஒரு நாள் சொல்லியிருந்தாய். உண்மையிலேயே நான் எனது ஒரு விபத்திலே உனது தந்தை இறந்து விட்டார். தந்தை இறந்த போது அந்த விபத்திலே உனக்கு ஒரு கண் இல்லாமல் போய்விட்டது, பார்வை இழந்து விட்டாய். நீ சமூகத்திலே ஒற்றை கண்ணன் என்ற பெயர் உனக்கு வரக்கூடாது என்பதற்காக இரண்டு கண்ணும் இருந்த நான் எனது ஒரு கண்ணை உனக்கு தானமாக வழங்கினேன். இன்று நீ பார்த்து கொண்டிருப்பது எனது கண்ணை, என் கண்ணின் ஊடாக நான் உன்னை ஒவ்வொரு நாளும் உன்னுடன் கூட இருந்து நான் அதை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்பதனால் நீ எவ்வளவுதான் என்னை அவமானப்படுத்தினாலும் அது எனக்கு கவலையை தருவதில்லை. நான் எவ்வளவு அவமானம் பட்டாலும் பரவாயில்லை, எனது மகன் அவமானப்படாமல் மற்றவர்களுக்கு முன் இருக்க வேண்டும் என்ற பேரவா என்னிடம் காணப்பட்டது. அதனால் தான் நான் நீ எவ்வளவுதான் என்னை அவமானப்படுத்தி என்னுடன் கதைக்காமல் என்னை பார்க்காம இருந்தா கூட நான் உன்னை தொடர்ந்து உனக்கு நான் மாதா மாதம் காசை அனுப்பி கொண்டிருந்தேன். நான் நினைக்கின்றேன் என்னுடைய உயிர் பிரியும் மட்டும் என்னுடைய மாதாந்தம் என்னுடைய காசு உனக்கு வரும். காசு வர இல்லை என்றால் நீ நான் இல்லை என்று யோசித்துக்கொள் என்றும் உன்னுடன் உன்னுடைய அம்மா என்று சொல்லி அந்த கடிதம் முடிக்கப்பட்டிருந்தது. விம்மி விம்மி சத்தமாக அழுகின்றான் ஆதி.
உண்மையிலேயே இதுதான் இன்றைய வாழ்க்கையிலே பல்வேறுடைய குடும்பங்களிலே ஏற்படுகின்றது. குறை என்பது ஒரு பெரிய பொருட்டல்ல. பெற்றோருடைய பாசத்திற்கு முன்னே அந்த குறையை நாங்கள் பெரிதுபடுத்தாமல் எங்களை பெற்று வளர்த்த, எங்களை ஆதரிக்கின்றவர்களினுடைய அன்பை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த அன்பினுடைய பெருமதி தெரியாமல் பல பேர் அவர்களுடைய குறைபாடுகளை சுட்டி காட்டுவதனூடாக ஏனையவர்கள் மன அழுத்தத்துக்குள் ஆளாகின்றார்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, நாங்கள் எங்களுடைய குறைகளுக்கு இடையிலும் நாங்கள் நிறைகளை கண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதன் மூலம் நாங்களும் மகிழ்வுடன் வாழ்ந்து ஏனையவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தலாம் என கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.